திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று முப்பத்து எட்டு, மதுரை காண்டம், வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் மாணிக்கம் விற்ற படலத்திற்கு அடுத்தபடியாக பதினெட்டாவது படலமாக, அதோடு மதுரை காண்டத்தின் நிறைவு படலமாக இருப்பது வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் அபிஷேக பாண்டியன் கிரீடம் சூட்டுவதற்காக சூரியன் முதலான கோள்கள் அவைகளும் விரும்பத்தக்க வகையில் நவமணிகள் தந்த மாணிக்கம் விற்ற திருவிளையாடலை விளக்கி அரு அருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தொடர்ந்து தன் எதிரே இருக்கின்ற முனிவர்களை பார்த்து மேலும் சொல்லி அருளுகின்றார். இனி ரிஷப ஊர்தியை உடைய சோமசுந்தர கடவுள் தமது ஜட்டாமுடியின் மேலே வாழும் புஷ்கலாவர்த்தம் முதலான மேகங்களைச் செலுத்தி மதுரையின் மேல் வருணன் ஏவிய கடலை வற்றச் செய்தருளிய திருவிளையாடலை இனி எடுத்துக் கூறுகின்றோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இந்த படலத்தை ஆரம்பித்து அருளுகின்றார். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பத்தொன்பது திருப்பாடல்களில் இப்படலத்தை விளக்கி அருளியிருக்கின்றார். அபிஷேக பாண்டியன் சித்திரை மாதத்திலே வருகின்ற சித்திரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருச்சந்நிதியில் வெள்ளியம்பலத்தில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானுக்கு எல்லை கடந்த அன்போடு ஆகம விதிப்படி பூஜனைக்குரிய பல திரவியங்களையும் மதுரை திருக்கோயில் ஆதிசைவர்களிடம் கொடுத்து பூஜையை நடத்தத் தொடங்கினார். இது சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் அபிஷேக பாண்டியனார் செய்கின்ற மிகச் சிறப்பான பூஜை, போகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கும் பூஜை. சித்திரை மாதத்தில் பௌர்ணமி வருகின்ற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். மதுரை சொக்கநாத பெருமானுக்கு மிகச் சிறப்பாக பூஜை நடைபெறுகின்ற தினம். அபிஷேக பாண்டியனார் அன்றைய தினத்திலே நறுமணம் கமழும் பசுவின் நெய் முதலான நறுமணம் வீசும் சந்தன குழம்பு வரை முறையாக அபிதி அபிஷேகம் செய்து விக்கின்றார். வாசமிக்க பச்சை கற்பூர குழம்பால் அபிஷேகம் செய்து விக்கின்றார். சிவநேய பெருக்கு தன்னை விழுங்க சிவபெருமானை அதிசயம் கூர்ந்து பார்த்து துதித்து அபிஷேக பாண்டியன் சொக்கநாத பெருமானை துதிக்கின்றார். பெருமானே, அலைவீசும் நீர்மயமாகிய வைகை நீர்த்துறையை உடையவனே, நீ எனது கற்பூர சுந்தரனல்லவா?
என்று துதிக்கின்றார். சிவ அன்பினால், சிவத்தின் மீது கொண்ட அன்பினால், அந்த சிவ நேய பெருக்கால் விழுங்கப்பட்ட அபிஷேக பாண்டியனார் என் கற்பூர சுந்தரனே என்று பெருமானை அழைத்து பூஜிக்கின்றார். இவ்வாறு பூஜை நிகழும் பொழுது தேவலோகத்தில் இருக்கின்ற இந்திரன் அவர் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் தோறும் பூஜித்து வருகின்றவர். இன்றும் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் நடைபெறுகின்ற பூஜை இந்திரன் செய்கின்ற பூஜையாகவே மதுரை திருக்கோயிலிலே நிகழ்கின்றது. இந்திரன் அங்கே பூஜைக்கு வருகின்றார் அதே தினத்தில் அதே நட்சத்திரத்தில். அப்பொழுது அபிஷேக பாண்டியனார் பூஜை மிக விரிவாக செய்துவிக்கின்றார். அபிஷேக பாண்டியனார் இறைவனாருக்கு நிகழுகின்ற பூஜையிலே தன்னையும் மறந்து பெருமானோடு இரண்டரக் கலந்து பூஜையிலே லயித்து இருக்கின்றார். அங்கே வந்த இந்திரனோ எப்பொழுது அபிஷேக பாண்டியனாரது பூஜை நிறைவேறும், எப்பொழுது நாம் பூஜை செய்யலாம் என்று அபிஷேக பாண்டியனார் செய்துவிக்கின்ற பூஜை நிறைவடைகின்ற காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்து அபிஷேக பாண்டியனாரின் பூஜை ஒருவாறு நிறைவடைந்த பின் தன்னுடைய சிறப்பு மிக்க பூஜையை முடித்து தன்னுடைய தேவலோகத்திற்கு செல்கின்றான் இந்திரன். சித்திரை மாதத்து சித்திரை நட்சத்திரத்தில் இந்திரன் செய்கின்ற பூஜை அதை பற்றி நாம் முதல் படலமான இந்திரன் பழி தீர்த்த படலத்திலே விரிவாக பார்த்திருக்கின்றோம். சோமசுந்தர கடவுள் இந்திரன் மீது கருணை கூர்ந்து இந்திரனை நோக்கி, அன்பனே, நீ வேனில் காலமும் சித்திரை மாதமும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஆகிய இவை கூடிய சித்திரை மாதத்தின் சித்திரை பௌர்ணமி நாள்தோறும் வந்து பூஜை செய்வாயாக. இதனால் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் பூஜை செய்த பயன் கிடைக்கும். நீ சொர்க்கலோகத்தை அடைந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து பின்னர் உனக்கு மலபரிபாகம் வந்த பொழுது விஷ்ணு முதலான பதங்களிலும் உனக்கு நிராசை உண்டாகும். அப்பொழுது யாம் உமக்கு வீடு பேற்றை அருளுவோம் என்று சோமசுந்தர பெருமான் இந்திரனுக்கு அருள் கொடுத்தார் என்று இந்திரன் பழி தீர்த்த படலத்திலே பார்த்திருக்கின்றோம். எனவே அத்தகைய இந்திரன் பூஜை அதனை இந்திரன் செய்வதற்கு இப்பொழுது வந்த பொழுது அபிஷேக பாண்டியனார் இறைவன் மீது கொண்ட அந்த களங்கமற்ற பக்தியின் காரணமாக அவர் செய்துவிக்கின்ற பூஜையின் கால நேரம் மிக நீண்டு இருக்கவே இந்திரன் மிகவும் நேரம் அதிக நேரம் காத்திருந்து தன்னுடைய வழக்கமான சித்திரை மாத சித்திரை பௌர்ணமி பூஜையை நிறைவு செய்துவிட்டு தேவலோகம் செல்கின்றான். இது இந்திரனின் மனத்திலே வருத்தத்தை உண்டு பண்ணி இருந்தது. தாம் ஆண்டுதோறும் நியமமாக பூஜிக்கின்ற பூஜை அது அபிஷேக பாண்டியன் செய்கின்ற பூஜை காரணமாக தாம் காத்திருந்து அந்த பூஜையை செய்து முடிக்க வேண்டியதாயிற்றே என்ற வருத்தம் இந்திரனுடைய மனத்திலே இருந்தது. அப்பொழுது இந்திரனுடைய சபையில் வருணன் வந்து சேர்கின்றான். இந்திரன் வருத்தமோடு இருப்பதை பார்த்து, இந்திரா, நீ இன்று வருத்தமுற்றிருக்கின்றாயே, இதற்கு காரணம் என்ன என்று வருணன் கேட்கின்றான். அதற்கு இந்திரன் பதில் கூறுகின்றான், அனாதியே உள்ள ஆணவ மலத்தினின்று நீங்கிய அடியார்களின் பக்தி வலையில் அகப்படும் பெருமான் சோமசுந்தர பெருமான். மதுரையிலே எழுந்தருளியிருக்கின்ற எமது பெருமான் அந்த சோமசுந்தர மூர்த்தியை நான் பூஜிப்பதற்காக சென்றேன். அப்பொழுது அன்பின் வசப்பட்ட பூஜை செய்து பக்தியில் உருகி நின்ற அபிஷேக பாண்டியனின் பூஜை, அதன் காரணமாக என்னுடைய பூஜை தாமதமானது. அதனால் என்னுடைய மனம் இப்பொழுது வருத்தப்படுகின்றது, துன்பப்படுகின்றது. சூரியன் ஒளியால் இருள் கீழ்ப்பட்டு நிற்பது போல சிவஞான மேலீட்டால் ஆணவ மலம் கீழ்ப்பட்டு நிற்கும் சிவபக்தர்கள் அவர்கள் சிவத்தோடு கூடி இரண்டர நின்று அனுபவிப்பவர்கள். அவர்களின் அன்பிலே அந்த அன்பு என்கின்ற வலையில் அகப்படும் பெருமான் சோமசுந்தர பெருமான். அத்தகைய அன்போடு சிவநேயத்தோடு பூஜை செய்தவர் அபிஷேக பாண்டியனார் என்பது இந்திரனினுடைய வாக்கிலேயே இங்கே பெறப்படுகின்றது. இதை கேட்ட வருணன் இந்திரனை நோக்கி மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்புகின்றான். இந்திரா, மதுரையில் எழுந்தருளிய அந்த லிங்கமூர்த்தி தான் எல்லா திருத்தலங்களிலும் எழுந்தருளிய சிவலிங்க மூர்த்திகளிலும் மேம்பட்ட லிங்கமூர்த்தியோ என்று வருணன் கேட்கின்றான். அதற்கு மகபதியாகிய இந்திரன் கூறுகின்றான், வருணனே, முன்பு எனது நீக்குதற்குரிய பழியையும் வெள்ளை யானையின் சாபத்தையும் தொலைத்தது அந்த மதுரையம்பதி அல்லவா? அதில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் அல்லவா? அதனை நீ அறியாயோ என்று இந்திரன் கூற வருணன் பதில் கூறுகின்றான். இந்திரா, அப்படியென்றால் அது உண்மை என்றால் எனக்கு இப்பொழுது தீராத பெரும் வயிற்று நோய் இருக்கின்றது. அஸ்வினி தேவர்களாலும் என்னுடைய இந்த நோயை தீர்க்க முடியவில்லை. என்னை பெரிதும் வருத்துகின்ற சலோதர நோய் என்கின்ற இந்த பெரிய வயிற்று நோயை அந்த சோமலிங்க பெருமான் எனக்கு நீக்கி அருளுவாரா? தெய்வ மருத்துவர்களாலும் தீர்க்கப்படாததாக இருந்து என்னை வருத்துகின்ற சலோதரம் என்கின்ற இந்த பெரிய வயிற்று நோயை அச்சிவலிங்க மூர்த்தியால் போக்க முடியுமா என்று கேட்டான் வருணன். இந்திரன் புன்னகை செய்து, நீ இத்தகைய சந்தேகம் கொண்டு ஏன் கேட்கின்றாய்? பிரம்ம விஷ்ணுக்களாலும் தீர்க்க முடியாத பிறவிப்பிணியையே தீர்க்க வல்ல சொக்கலிங்க மூர்த்தி உன்னுடைய இந்த உடலில் உள்ள பெரிய பிணியையும் மற்ற நோய்களையும் தீர்ப்பதற்கு அரியவரோ?
பிறவிப்பிணி வைத்தியரான வைத்தியர்களுக்கெல்லாம் வைத்திய நாதரான எம்பெருமானால் உன்னுடைய இந்த சாதாரண வயிற்று நோயை தீர்க்க முடியாதா என்ன? மாயையையே போக்க வல்லவர் சொக்கலிங்க பெருமான். அவர் மாயா காரியமாகிய உன்னுடைய இந்த சரீரத்தில் உள்ள நோயை போக்குதல் என்பது அவருக்கு என்ன அரிய செயலா? இதிலே உனக்கு சந்தேகம் இருக்கின்றது என்றால் நீயே நேரடியாகச் சென்று ஆராய்ந்து பார்த்துக்கொள் என்று இந்திரன் கூற வருணன் பதில் கூறுகின்றான். இந்திரனே, மிகவும் நன்று. நான் இங்கு உன்னை பார்க்க வரும் பொழுது எனக்கு எதிரே காமதேனுவும் அதனுடைய கன்றும் எனக்கு எதிரே இருந்தன. கேட்டவர்களுக்கு விரும்பினவர்களுக்கு விரும்பினபடியே இன்பத்தை அளவில்லாம் கொடுக்கின்ற காமதேனுவும் அந்த காமதேனுவின் மடியிலிருந்து இனிய பால் சோர காமதேனுவால் தழுவப்பட்ட கன்றும் எனக்கு நான் வருகின்ற வழியிலே எதிரே தென்பட்டன. அதுவே நல்ல சகுனம் என்று எனக்கு அப்பொழுது தோன்றியது. நான் பார்த்த நல்ல மங்களத்தால் உன்னிடமிருந்து இந்த நல்ல மொழியை நான் இப்பொழுது கேட்டேன். தேவலோகம் என்பது வரம்பில்லாத போக நுகர்ச்சிக்குரிய லோகம். அந்த லோகத்தில் இருக்கின்ற வருணன் அவன் போகம் நுகர்வதற்கு இடையூறாக இருப்பது அவனுடைய பெரிய வயிற்று நோய். அஸ்வினி தேவர்களாலும் தீர்க்க முடியாத பெருநோய். அவனுடைய அந்த நோய் தீரக்கூடிய காலம் வந்து இப்பொழுது சேர்கின்றது. அந்த காலம் வந்து அவனுடைய நோய் தீர்ந்து இனி அவனுடைய போகம் இடையூறு இல்லாமல் நுகர வேண்டிய காலம் வருகின்றது. இவற்றையெல்லாம் அறிவிப்பதற்கு நல்ல சகுனமாக காமதேனுவும் அதன் கன்றும் வருணன் வருகின்ற வழியிலே நின்று அந்த நல்ல சகுனத்தை காட்டின. வருணன் இப்பொழுது முடிவு செய்கின்றான், இனி வெள்ளி அம்பலத்தை உடைய சோமசுந்தர கடவுள் செய்கின்ற திருவிளையாடலை பார்த்து தன்னுடைய வயிற்று நோயை தீர்க்க வேண்டும் என்று கருதினான். கடலை அழைத்தான் வருணன். கடலை அழைத்து நீ மதுரை நகர் முழுவதையும் அழிப்பாயாக என்று கடலை ஏவினான் வருணன். மேலே எழுந்து ஓங்கும் அலைகளை உடைய கடலானது கோபித்து எழுந்து மரங்களை வேரோடு பறித்து எடுத்து வீசியது. எல்லா திசைகளிலும் கோஷித்து அலைகளை வீசியது. மலைகளையெல்லாம் வேரோடு பறித்து திசைகளிலே வீசியது. மாட வரிசைகளையும் உலுக்கியது. பிரளயத்தின் எல்லை அப்பொழுது உலகம் முழுவதும் கடல் எழுந்து வருவது போல இந்த கடல் வந்தது. பிரம்ம கல்பத்தின் முடிவிலும் கூட நிலை கலங்காத மதுரைக்கு இடையூறு வந்தது. வருணன் இப்படி மதுரையை சோமசுந்தர பெருமானை சோதிப்பதற்காக இப்படி கிளம்பி விட்டானே என்று தேவர்களும் குழப்பமடைந்தனர். சோமசுந்தர கடவுளை வந்து வணங்கி மனம் கலங்கி நிற்கின்றார்கள் தேவர்கள். வருணனின் சூழ்ச்சியினை அறிய முடியாத தேவர்கள் குழம்பிப் போய் பிரம்மகல்பத்திலும் அழியாத இம்மதுரை நகருக்கும் அழிவு வந்துவிட்டதோ, அப்படியென்றால் நமது தேவலோகத்திற்கும் அழிவு காலம் வந்துவிட்டது போலும் என்று எண்ணி கலங்கிய உள்ளத்தோடு சோமசுந்தர கடவுளை வணங்குகின்றனர். மதுரை மாநகரத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த ஜலப்பிரளயம் வருவது போல வருகின்ற கடலை பார்த்து அச்சம் அடைந்து துன்பப்பட்டார்கள். சூலத்தோடு நெருப்பை ஏந்தும் சொக்கலிங்க பெருமானின் திருவிளையாடலோ இது, அல்லது நாம் செய்த தீவினையின் விளைவா இது, அல்லது தேவர்களை அழிக்க வந்த ஹாலகால விஷமோ இது, அல்லது உலகம் முழுவதும் அழியும்படி வரும் பேரூழி காலமோ இது என்றெல்லாம் மதுரைவாசிகள் மனம் கலங்கி நடுங்கினர். பூமியும் திசைகளும் புதையும் வண்ணம் பேரிருள் போல் வரும் கடல் மதுரை திருநகரத்துக்கு அருகே வந்து விட்டது. சூரியனும் அச்சத்தால் கண்ணை மூடும்படி அந்த கடல் பொங்கி எழுந்து மதுரை நகரத்தின் எல்லைக்கு வந்துவிட்டது. மதுரை மன்னரான அபிஷேக பாண்டியனார் அதனை கண்டு நடுங்கினார். சிவபெருமானுடைய திருவடிகளே புகலிடம் என்று துணிந்தார். மண்ணுலகு புதைப்படவும் எட்டு திக்குகளும் புதைப்படவும் கண்ணொளியை மயக்க ஓங்கிய இருளைப் போல வந்த வெள்ளமானது விண்ணுலகம் மறைபட ஓங்கிய மாடங்கள் நெருங்கிய பெரிய நகரின் வெளியே வந்து சேர்ந்த அதனைக் கண்டு அபிஷேக பாண்டியனார் விதிர் விதிர்த்து சோமசுந்தர கடவுளின் திருவடியே அடைக்கலம் என்று கருதினார். வழி வழியே தங்கள் பாண்டிய குலத்தினரின் குறைபாடுகளை அவர்கள் கூறுவதற்கு முன்னரே முந்திச் சென்று அழித்தொழிக்கும் இறைவனார் அந்த பிரானுடைய திருவடியே சரணம் என்று அடைந்தார் அபிஷேக பாண்டியனார். அபிஷேக பாண்டியனார் சோமசுந்தர பெருமானே ஓலம் என்று அடைக்கலம் அடைந்தார். ஹாலகால விஷம் பொங்கி எழுந்தபோது தேவர்களும் திருமாலும் அஞ்சி சிவபெருமானை சரணடைந்தது போல சரணமடைந்தார் அபிஷேக பாண்டியனார். தன் உயிர் மேல் யமன் வரும் பொழுது அந்த பாலன் எம்பெருமானின் திருவடியை சரணமடைந்து பற்றி கொண்ட அந்த பால மார்க்கண்டேயரைப் போல தனது நிலை கலங்கி சோமசுந்தர பெருமானின் திருவடியை சரணமடைந்தார் அபிஷேக பாண்டியனார். பிரம்மா முதலான பசுக்களுக்கு இறைவனாகிய பசுபதியாகிய சோமசுந்தர கடவுளுடைய சிவந்த திருவடியின் மேல் விழுந்து அடைக்கலம் அடைக்கலம் என்று கூறி முறையிட்டார் அபிஷேக பாண்டியனார். தனது ஆட்சியின் கீழே இருக்கின்ற குடிமக்களின் பெரும் துன்பத்தைக் கண்டு அஞ்சினான். தமது மக்கள் துன்பப்படக்கூடாது என்று அஞ்சி பெருமானை புகழடைந்தார் அபிஷேக பாண்டியனார். சிவபெருமான் திருவடியில் தொண்டு பூண்ட மார்க்கண்டேயர் யமனுக்கு அஞ்சமாட்டார் என்றாலும் தன் வரம்பு கடந்து யமன் வீசிய பாசத்திற்கு அஞ்சினார். எனவே அதே போன்று சோமசுந்தர கடவுளிடம் மெய்யன்பு உடைய அபிஷேக பாண்டியனாரும் பிரளயத்திற்கும் அஞ்சமாட்டார் என்றாலும் எல்லை கடந்து வருகின்ற அந்த ஜலப்பிரளயத்தின் ஊக்கம் கண்டு அஞ்சினார். சிவபெருமானின் திருவடியிலே சரணமடைந்தார். தன் அடியார் கொள்ளும் அச்சத்தை பார்த்து கொண்டு வாழாயிருப்பாரோ கருணையே உருவான எம்பெருமான் சோமசுந்தர பெருமான் தன்னிடம் குறை கூறி அடைக்கலம் புகுந்த பாண்டியனின் எதிரே புன்முறுவல் செய்து அஞ்சுதலை ஒழிக என்று அருள் கூறினார் எம்பெருமான். விஷத்தை நிறுவி பிரம்மன் முதலாரை பாதுகாத்த ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் அபிஷேக பாண்டியனே அஞ்சாதே என்று அருள்மொழி கூறி அதோடு ஒரு திருச்செயலும் செய்தருளுகின்றார். பிறையணிந்த எம்பெருமானின் திருச்சடையின் மேலே புஷ்கலாவர்த்தம் முதலான நான்கு மேகங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு மேகங்களையும் எம்பெருமான் ஏவி அருளுகின்றார். நிரம்பி மேலே எழுந்த அந்த புஷ்கலாவர்த்தம் முதலான நான்கு மேகங்களும் தங்கள் உடல் நிமிர்ந்து கோஷித்து மதுரை மாநகரைச் சுற்றி வந்த கடல் நீர், வருணனின் ஏவுதலால் வந்த கடல் நீர் முழுவதையும் நான்கு மேகங்களும் முகந்து உறிஞ்சின. வருணன் ஏவிய ஏழு கடல்களையும் சிவபெருமான் ஏவிய நான்கு மேகங்கள் நன்றாக உறிஞ்சின. ஒரு சிறு ஈரப்பதம் கூட இல்லாதபடி ஏழு கடலையும் மேகங்கள் உறிஞ்சி உட்கொண்டன. பரமசிவமாகிய பெரிய கடவுளை பிரம்மன் முதலான தேவர்களுக்கெல்லாம் தேவர் என்று மனம் தெளிந்தவர்களினுடைய எழு பிறப்பு என்கின்ற அளவிடற்கரிய கடல் வற்றுவது போல பரமசிவனாரையே முழு முதல் கடவுள் என்று அன்பு செய்தவர்களினுடைய பிறவிக்கடல் வற்றுவது போல வருணன் ஏவிய ஏழு கடலும் எம்பெருமான் ஏவிய நான்கு மேகங்களினால் உறிஞ்சப்பட்டு வற்றிவிட்டன. அப்பொழுது மதுரை மாநகரத்தில் அடைக்கலம் புகுந்த தேவர்கள் முதலானவர்களும் பாண்டிய மரபில் வந்த அபிஷேக பாண்டியனாரும் எமது தந்தையாராகிய சோமசுந்தர கடவுளுடைய திருவிளையாடலை பார்த்து சொல்ல முடியாத மகிழ்ச்சி திளைத்தோங்க பலதரமும் சோமசுந்தர பெருமானின் கீர்த்தியை புகழ்ந்து பாடி துன்பத்திலிருந்து நீங்கிய மனத்தினை உடையவர்களாகி முடிவில்லாத இன்பம் என்னும் கடலிலே அழுந்தினார்கள். இது எம்பெருமான் சோமசுந்தர கடவுள் மதுரை மாநகரத்திலே தமது பக்தர்களுக்காக நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல்களிலே பதினெட்டாவது திருவிளையாடலான வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த திருவிளையாடல். இவ்வாறு வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம் நிறைவடைகின்றது.
இவ்விதம் திருவிளையாடல் புராணத்தின் மூன்று காண்டங்களில் முதல் காண்டமாகிய மதுரை காண்டம் பதினெட்டு படலங்களோடு பதினெட்டு திருவிளையாடல்களை விவரித்த மதுரை காண்டமும் நிறைவடைகின்றது. மொத்தமுள்ள மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று திருப்பாடல்களில் ஆயிரத்து முன்னூற்று ஆறு திருப்பாடல்கள் நிறைவடைந்திருக்கின்றன. இனி தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தின் இரண்டாவது காண்டமான கூடல் காண்டம், அதில் முதலாவது படலம் மற்றும் திருவிளையாடல் புராண வரிசையில் பத்தொன்பதாவது படலம் நான்மாட கூடல் ஆன படலம். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.